வணக்கம், OH CINEMA. இந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் சின்னப்பா தேவருக்கும் இருக்கிற நெருக்கம் உங்களுக்கெல்லாம் தெரியும். அவரை வச்சு தான் வந்து படமே எடுக்கணும்னு சொல்லிட்டு தேவர் ஃபிலிம்ஸை ஆரம்பித்தார். ஆனால் மொதல் படம் ஆரம்பித்த பிற்பாடு எம்ஜிஆருக்கும் தேவர் ஃபிலிம்ஸ் சின்னப்பா தேவருக்கும் ஒரு பெரிய லடாய் சண்டை நடந்தது. அதுக்கு பிற்பாடு என்ன நடந்ததுன்னா, அவருக்கு ஈக்குவலாக ஒரு ஆளை கொண்டு வந்து படத்தை எடுக்க ஆரம்பித்தார். இந்த தகராறுகள் எப்படி நடந்தது, எங்கே போய் முடிஞ்சது அப்படிங்கிறது வரைக்கும் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
இந்த mgr அப்படின்னாலே தமிழ்நாட்டில் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே mgr படங்கள் மேலே அவ்வளவு கொள்ளை பிரியம். காரணம் என்னென்னா, அதில் வந்து வன்முறை கூட அழகாக இருக்கும். முதல்ல ஒரு குடும்பம் இருக்கும், பாசம் இருக்கும், அண்ணன் தங்கச்சி, நண்பர்கள், ஒரு காமெடி, பாட்டு, இப்படி ஒரு ஆடைகளில் பற்றின ஒரு ஒழுங்கு, இப்படி ஒரு எல்லாருக்கும் பிடிச்சமான அம்சங்கள் எல்லாம் நிறைந்து இருக்கிற படம் தான் mgr படங்கள். mgr படத்துக்கு போனால் யாரும் அழ வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே சொல்லுவாங்க, சிவாஜி படத்துக்கு போயிட்டா சார் நடிப்பு அப்படி நடிச்சு பாருப்பாங்க, ஆனால் அழுதுகிட்டே வரணும் சார்பாங்க. அதனால் பெரும்பாலான மக்கள் ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கிறோம், ஏண்டா போய் அதில் போய் மாட்டுவானேன்னு சொல்லிட்டு எம்ஜிஆருடைய படங்களை பார்த்து உற்சாகமாக தன்னுடைய வீட்டுக்கு திரும்புகிற காலகட்டம் தான் அந்த 60களிலிருந்து அவருடைய கடைசி சிஎம்ஆர் வரைக்கும் இருந்த காலகட்டம். அப்படி உற்சாகமாக வச்சுக்குவார். அப்படி தேவர் அவர்கள் எம்ஜிஆருக்கும் அவருக்கு நட்பு ஏற்பட்ட போது அவருக்காகவே தேவர் ஃபிலிம்ஸ் தன்னுடைய படக்கம்பெனியை தொடங்கினார். படம் தொடங்கினதுமே தாய்க்கு பின்தாரம் அப்படின்னு ஒரு படம். தாய் தான் உயர்ந்ததுன்னு சொல்லுவார் எம்ஜிஆருக்கு, தாய் தான் உயர்ந்தது. ஆனால் தேவர் வந்து என்ன சொன்னார், தாய்க்கு அப்புறம் யார்ப்பா அப்படின்னதும் தாரம் தான் அப்படின்ன மாதிரி தாயையும் மதித்து தாய்க்கு பின்னால் இன்னொரு தாயாக இருக்கிற மனைவியை தாரத்தை தான் வணங்கும் அப்படிங்கிற மாதிரி மிக அழகான படம் எடுக்க ஆரம்பித்தார். படம் ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதனுடைய தொடர்ச்சியாக வந்து mgr வச்சு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தேவர் ஃபிலிம்ஸ் என்ன பண்ணார்னா, அதே மாதிரி இந்த குடும்ப சென்டிமெண்ட்டு, நகைச்சுவை, அவருக்கு பிடிச்சமான பாடல்கள் இப்படியெல்லாம் பண்ணி வச்சுட்டு கூடவே ஒரு குதிரை, ஒரு நாய், இதெல்லாம் வச்சு ஒரு அழகான கதை எழுதி முடிச்சிட்டார். கதை எழுதி முடிச்சுட்டு அவர் போய் டேட்டு கிடக்க போனால் அவர் கொஞ்சம் அமைதியாக இருக்கார். என்ன காரணம், ஏன் இப்படி இழுத்தடிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்ன இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் mgr இல்லைன்னா பரவாயில்ல, இது எம்ஜிஆருக்காகவே தொடங்கப்பட்ட அந்த தேவர் ஃபிலிம்ஸு. அதை சின்னப்பா தேவர் கோவத்தில் நம்ம ரஞ்சன் அப்படின்னு ஒரு நடிகரை கொண்டாரு. அவர் ஒரு கட்டு மஸ்தாக இருப்பார். அவர் யாருன்னு சொன்னாக்கா, அவர் மிகப்பெரிய ஒரு படங்களில் வந்து அவர் வில்லனாக தான் நடித்தவர். வில்லனாக நடித்த ஒருத்தரை கூட்டு வந்து கதாநாயகனாக மாற்றி ஒரு குதிரை மேலே இவர் உட்காந்துருப்பார், அதுக்கு முன்னாடி ஒரு நாய் அப்படின்னு போட்டு ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறார், ஒரு விளம்பரம் பண்ணுறார். என்னடா அந்த விளம்பரம்னு பார்த்தா, நீலமலை திருடன். நீலமலை திருடனா? ஆமாம், நீலமலை மலையில் இருக்கிற ஒரு திருடன் அப்படின்னு ஒரு படத்தை எடுக்கிறாரு, எடுத்து வெளியிடுறாரு. எம்ஜிஆருக்கு பயங்கர கோபம். எப்படி பண்ணார், ஏன் எம்ஜிஆருக்கு அவருக்கும் கோபம் வந்தது அப்படின்னு தேடி பிடிச்சி அந்த கால மக்களை போய் கேட்டால் அவர் சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை சார், தாய்க்கு பின்தாரம்னு ஒரு படம் எடுத்தார், ரொம்ப பிரமாதமாக போச்சு. அதை தெலுங்கில் டப் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்கார். அந்த தெலுங்கில் டப் பண்ணும்போது எம்ஜிஆருடைய கவனத்துக்கு கொண்டு வராமல் அவருடைய குரல் இல்லாமல் வேற ஒருத்தரை போட்டு அவர் தெலுங்கில் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டார். இது எம்ஜிஆருக்கு தெரிய வர, என்னடா இது இவ்வளோ நல்லா நம்ம ஒன்றா இருந்தோம், நம்முடைய குரலுக்கு வேறு யாரையும் நம்ம கேட்காம ஒருத்தர் போட்டார் அப்படின்னு ஒரு சின்ன கோபம். அதனால் சின்னப்பா தேவரை தவிர்த்துக்கிட்டே வந்தார். உள்ளுக்குள்ளே ஒரு கோல்டு வார். எப்பயுமே ரொம்ப நல்லா பழகிட்டு போனாங்கன்னா உனக்கு நீ தான், எனக்கு நீ தான், கடைசி வரைக்கும் ஒன்றா இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சங்கடத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிஞ்சிடுவாங்க. ஒன்றுமே இருக்காது. நீ என்ன எப்படி கூப்பிடாமல் போயிட்ட, ஏன்டா உன் வீட்டு விஷயத்தை என்ன கூப்பிடாமல் மற்றவங்கள கூப்பிட்டுருக்க, இல்லடா கூப்பிடாம தான் நினச்சேன், அதெல்லாம் வாய்ப்பே இருக்காது. அந்த கால தாமதம் வந்து ஒரு பெரிய பிளவு உண்டாக்கிடும். நிறைய பார்த்தோன்னா தெரியும், அரசியல்லையும் அப்படி தான், குடும்பத்துலேயும் அப்படி தான். அது மாதிரி அதிக அன்பு இருக்கிற சின்னப்பா தேவர், என்னப்பா ஒரு தெலுங்குல தானே டப்பிங் பண்ணேன், நான் எம்ஜிஆர்னு தமிழ்லேயே பண்ணேன், இது போய் இப்படி கோச்சிக்கிட்டாரே அப்படின்னு அவர் சரி நம்ம டேட்டு கட்டாக கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் நீலமலை திருடன் எடுக்க போய், இவர் என்னப்பா சின்ன கோபம்ன்றதுக்காக இன்னொருத்தரை வச்சு எடுத்தாரு, என்ன இவர் பெரியவர் அப்படின்னு இவரும் கோவப்பட ரெண்டாவது படம் ரிலீஸ் ஆச்சு, நல்லா போச்சு. அதில் பெரிய விஷயம் என்னென்னா, எம்ஜிஆருக்காகவே எழுதப்பட்ட கதையில் ஒரு பாடல் வரும், சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு டிஎம்எஸ் எம்ஜிஆருக்காகவே எழுதினது. அது மருதகாசி என்ன பண்ணுவார்னா, தாய்க்கு பின் தாரத்தில் ஒரு பாட்டு எழுதியிருப்பார், எம்ஜிஆருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டு. அதே மாதிரி இந்த படத்தில் சத்தியமே சத்தியமாய் கொள்ளடா நீ வெல்லடா, தனை உணர்ந்து தலை நிமிர்ந்து செல்லடா அப்படின்னு ஒரு பல்லவி ஆரம்பிக்கும். அதில் வர்ற ஒரு பாடல் பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா, எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை இடர வைத்து தள்ள பார்க்கும் குழியிலே. இதை நீ போவ, பள்ளம் வெட்டி வச்சுருப்பாங்க, அதில் யாராவது பண்ணி அப்படி தள்ளி வச்சு கீழே விழுவாங்க. அத்தனையும் தாண்டி நீ உணர்ந்து காலை முன் வையடா, அஞ்சாமல் கடமையிலே கண் வையடா. இந்த பாட்டு யார்? டிஎம்எஸ் பாடுறாரு. நமக்கு பாடும்போது யார் கேட்குது? எம்ஜிஆர் பாடுற மாதிரி இருக்குது.
எம்ஜிஆருக்காக எழுதப்பட்ட எல்லா விஷயத்தையும் ரஞ்சனுக்காக பண்ணாங்க. அப்போது அந்த பாடல் இப்போது ஒரு மூத்த ஒரு கட்சியினுடைய அந்த மூத்த தலைவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய கட்சி தோற்று போனால் கூட நாம் மீண்டும் எழுவோம் அப்படிங்கிறத இந்த வரிகளை, இது நான் சொன்னேனே மேடு பள்ளம் வழியில் இருக்கும் குழி இருக்கும் பார்த்து போங்கன்னு, அது மாதிரி நமக்கு முன்னாடி இருக்குது, நம்ம இனிமேல் இந்த ஜாக்கிரதையாக போவோம் அப்படின்னு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பாடல்களை நினைவு வைத்து நாம் மீண்டும் எழுவோம் எழுதிட்டார். அந்த தலைவர் பேரை நேரடியாக நான் சொல்லலை, ஆனால் உங்களுக்கு தெரியும். ஆனால் புரட்சித் தலைவர் அவர் பாடினார் அப்படின்னு எழுதிட்டார். ஆனால் புரட்சித் தலைவர் பாடினதில்லை, நீலமலை திருடனில் ரஞ்சன் பாடிய பாட்டு. ஆனால் டிஎம்எஸ் அந்த பாடல்களை பாடுகிற போது எம்ஜிஆருக்காக எழுதின அந்த பாட்டை திருப்பி நம்ம கேட்கும்போது அது எம்ஜிஆர் பாட்டு என்று எல்லாரும் மனசில் விழுந்தது மாதிரி அவருக்கு விழுந்திருக்கிற காரணம் என்னென்னா, எம்ஜிஆருடைய ஒரு பழக்கம் இருக்குது. ஒரு படம் மதுரை வீரன் வச்சிங்களேன், அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமை திராவிடர் உடமையடா, குதிரை டக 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 டக்குன்னு அப்படி போவார். அது அவருடைய ஸ்டைலு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு படத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அவர் எம்ஜிஆர் வந்து வரும்போதே ஒரு பாட்டு, நீங்கள் எம்ஜிஆர் பாட்டு படத்தினுடைய அந்த ஃபார்முலா பாருங்கள். எம்ஜிஆர் வந்து படத்தில் 3ல் 1 பாகம் தான் வருவார், 3ல் 1 பாகம் காமெடி கொடுப்பார், மீதி காட்சிகளெல்லாம் வேற ஒருத்தர் நடிச்சிருப்பார். கதை இவர் மாதிரி தான் போகும். ஆனால் இவர் வர்றது வந்து 80 சீனுன்னா 35 36 சீன் தான் வருவார். அதுதான் எம்ஜிஆருடைய சக்ஸஸ். இப்போ நிறைய பேர் டைட்டிலிருந்து எண்டு வரைக்கும் இவங்களே நடிக்கிறேன்னு சொன்னதுனால தான் பார்க்குறவங்கள சலிச்சு போய் படா சும்மா ஒரே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. ஏன்னா எம்ஜிஆர் ஃபார்முலா, எம்ஜிஆர் படத்தில் ரசிகர்கள் வந்து உக்காந்ததுமே முதல் பாட்டு அவங்கள உற்சாகமாக வச்சுக்கிற பாட்டு. அந்த பாட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முத்துல ரஜினிகாந்த் வருவார், என்ன பாடுவார்? ஒருவன் ஒருவன் முதலாளி தடடன் டன் டன் டடன் டன். அந்த பாட்டு வந்து வைரமுத்து இருந்தாருன்னா அதான் அது காரணம். எம்ஜிஆர் ஆரம்பிச்ச அந்த ஃபார்முலா இந்த விஜய் படத்தில் எப்படி தானே வருது. ட்ரெயின்லேருந்து வரங்காரு, இறங்கி பாட்டு பாடும்போது ஒரு நல்ல பாட்டு பாடுவார். இப்படி எப்படின்னா வரும்போது பணம் கொடுத்து வர்றவனை உற்சாகமாக வச்சுக்கிட்டு நட்பு பெருசு, நாம் இருக்கிற உலகம் பெருசு, நல்லா வருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பாடல் இருக்கு பாருங்க. அது எம்ஜிஆர் படத்தில் துவங்கி வச்சது, ஞாபகம் வச்சுங்க. அந்த நீலமலை திருடன் ஏன் நான் சொல்ல வரேன்னா, அது வந்து ராபின்ஹுட் ஸ்டைலு அப்போ ஆரம்பிச்சது. மலைக்கள்ளன், அப்புறம் வந்து இது அலிபாபாவும் 40 திருடர்களும் அப்படின்னு நிறைய வரிசையாக வந்து ஜென்டில்மேன், அது வரைக்கும் இப்போ இந்தியன் 2 வரைக்கும் என்ன ஃபார்முலான்னா இருக்கிறவங்ககிட்ட இருந்து எல்லாரும் கொடுக்கறது. எப்படி? இருக்கிறவன் என்றும் தரமாட்டான், பசித்தவன் வாங்காமல் விடமாட்டான், அவ்வளோதான். இந்த கருத்தை எம்ஜிஆர் வந்து மிகச்சிறப்பாக பண்ணுவார். இதை தான் ராபின் ஹூடும்பாங்க. இருக்கிறவங்ககிட்ட எடுத்து இல்லாதவங்ககிட்ட கொடுக்கறது, அதுதானே நல்லது. மேடும் பள்ளமும் ஒன்றா இருக்கக்கூடாது, ஒரே சமூகமாக இருக்க வேண்டும்னு பட்டுக்கோட்டை கல்யாண சொன்னார் இல்லையா? அந்த பாணியை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்கள் வைத்து தொடர்ந்து படம் எடுத்து கொண்டிருந்தார். அந்த படத்தினுடைய சாயல் நீலமலை திருடனிலையும் இருந்தது. அதனால தான் அந்த பாடல்களை வெற்றி பெற்றது. இன்னும் இல்லை, வேட்டைக்காரங்கள ஒரு பாட்டுங்க.
உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். எப்படிங்க வந்து ஒன்று கஷ்டப்பட்டு மூட்டை தூக்குறவன், கைத்தறி நெசவு செய்கிறவன், தச்ச விவசாயிங்க, கூலிக்காரங்க போயிட்டு கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி போய் உக்காந்ததும் உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், தைரியமாக இருடா, கவலைப்படாதடா, நீ மேலே வருவ அப்படின்னு ஒருத்தன் பாடுறான்னா எப்படி இருக்கும்? டே எல்லா கஷ்டமாக பறந்து போயிடுது இல்லையா? இது மாதிரி அந்த அந்த வரிகளை எழுதுகிற போது அந்த மருதகாசி எழுதின அந்த பாடல் அது வந்து கண்ணதாசன் வந்து பின்னாடி நிறைய எழுதியிருப்பார். அந்த கண்ணதாசன், மருதகாசி இவங்க எல்லாமே எம்ஜிஆருக்கு வளர்க்கறதுக்காக கொடைவள்ளல் தன்மை, திராவிடத்தன்மை, முற்போக்கு, எல்லாரும் ஒன்றா இருக்கணும் என்று எழுதிய பாடல்கள் எல்லாமே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பாடல்களாக கருதப்பட்டதால் தான் அந்த தலைவர் கூட இந்த பாடல்களை அவர் நினச்சி எழுதிட்டார். அது எழுதின மிஸ்டேக் இல்லை. ஆனால் எம்ஜிஆருடைய பாணிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். இதைத்தான் தேவர் உணர்ந்து கொண்டு நாம் நீலமலை திருடனில் தப்பு பண்ணிட்டோம், சின்ன கோபத்தில் நாம் போய் பேசியிருந்தா கூட சரியாக போயிடும் அப்படின்னதும் மூணாவது படம் இனிமேல் தேவர் ஃபிலிம்ஸில் எம்ஜிஆர் தவிர நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு தேவர் எம்ஜிஆர்கிட்ட போன போது உடனே டேட்டு கொடுத்தார். அதுதான் பின்னாடி தாய்க்கு பின்தாரத்துக்கு அப்புறம் திருப்பி என்னன்னா தர்மம் தலை காக்கும், அப்புறம் இந்த தாய்க்கு தலைமகன், இப்படி தா தா தானே ஆரம்பித்து தொடர்ந்து தாய் சொல்லை தட்டாதே இப்படின்னு தொடர்ந்து படங்கள் தேவர் ஃபிலிம்ஸுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடித்து மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்த படங்கள்லாம் தேவர் தான் பண்ணார். அந்த ஒரு முறை அந்த பெரிய சண்டை வந்தது. அந்த சண்டை வேற ஒரு நடிகர் ரஞ்சனை ஹீரோ ஆகிட்டு போதண்டாப்பா இத்தோட அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் தன் காலத்தில் தேவர் எம்ஜிஆரும் ஒன்றாவே இருந்தாங்க. எம்ஜிஆர் எப்போ பார்த்தாலும் தேவரை முதலாளிம்பாங்க, எம்ஜிஆர் இவர் எப்போ பார்த்தாலும் ஐயா சின்னவரே அப்படிம்பாங்க. இந்த ரெண்டு பேருடைய காம்பினேஷன் பாருங்கள். அதான் சொல்லுவாங்க, உலகத்தில் யாராக இருந்தாலும் நண்பர்கள் பிணக்கப்பட்டால் இன்னொருத்தன் இடம் கொடுத்துடக்கூடாது, நண்பர்களையும் புரிஞ்சுக்கிட்டு ஒன்றா இருக்க வேண்டும் என்பதை அந்த எம்ஜிஆர் சின்னப்பா தேவருடைய பிரிதலும் பின்னாடி சேர்ந்ததும் நமக்கு எடுத்துக்காட்டாக அமைகிறது. ஒன்று புரிஞ்சுக்கணும், திரைப்படத்தில் பார்க்க வருபவர்கள் தன்னுடைய கஷ்டத்தெல்லாம் மறந்து ஒரு உற்சாகமாக திரும்பி போக வேண்டும் என்கிற கண்டென்ட்டை கொடுத்தவர் எனக்கு தெரிஞ்சு தமிழ் திரைப்பட உலகத்தில் எம்ஜிஆர் மட்டும்தான். எம்ஜிஆர் ஃபார்முலா தான் தொடர்ந்து ரஜினிகாந்த் அவர்களும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும், அதுக்கு பின்னாடி விஜய் அவர்களும், அதுக்கு பின்னாடி சிவகார்த்திகேயனும் இப்படி தொடர்ச்சியாக பயன்படுத்துகிறார்கள். எனக்கு தெரிஞ்சு தமிழ் திரைப்படங்கள் இருக்கிற வரைக்கும் எம்ஜிஆர் ஃபார்முலா மறையவே மறையாது. அதை எம்ஜிஆர் ஃபார்முலாவை விட்டவர் வெற்றி பெறுவதும் இல்லை என்பதுதான் காலம் நமக்கு சொல்லித்தந்த பாடம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.